உயிர் இல்லாத ஒரு பூமி. ஒரு காலத்தில் இந்த பூமி இன்றைக்கு நாம் பார்க்கும் பூமி இல்லை. அப்போது கடல் இல்லை, ஆக்சிஜன் இல்லை, உயிர் என்ற சொல்லுக்கே இடமில்லை. எங்கும் எரியும் நெருப்பு, லாவா கொதித்துக் கொண்டிருந்தது. விஷ வாயுக்கள் மட்டும் ஆகாயத்தை நிரப்பியிருந்தது. அந்த பூமியில் ஒரு கணம் கூட எந்த உயிரும் வாழ முடியாது. ஆனா காலம் எப்போதும் நிற்காது. பூமி மெதுவாக குளிர ஆரம்பித்தது. எரிமலைகள் வெளியிட்ட நீராவி ஆகாயத்தில் மேகமாக மாறியது. அந்த மேகம் ஒரு நாள் இல்லை, ஒரு வருடம் இல்லை, ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தொடர்ந்து மழையாக பெய்தது. பாறைகளின் இடைவெளிகளில் தண்ணீர் சேர்ந்தது. பள்ளங்கள் நிரம்பின. பெரும் நீர் தொகைகள் உருவானது. அப்படித்தான் பூமியின் முதல் கடல்கள் பிறந்தது. அந்த கடல் அமைதியாக இருந்தது. ஆனா அதன் உள்ளே யாருக்கும் தெரியாமல் ஒரு சிறிய மாற்றம் நடந்து கொண்டிருந்தது. மிக மிக எளிய சின்ன நுண்ணுயிர்கள். அவற்றில் ஒன்றுதான் சைனோபாக்டீரியா. அது பெரியது இல்லை, அழகானது இல்லை. ஆனா அதற்குள் ஒரு அபாரமான திறன் இருந்தது. சயனோபாக்டீரியா சூரிய ஒளியை பார்த்தது. அதை பயப்படவில்லை, அதை உணவாக்கியது. அந்த செயல்முறைதான் போட்டோசிந்தசிஸ். அதன் விளைவாக ஒரு புதிய பொருள் கடலில் வெளியானது. அதன் பெயர் ஆக்சிஜன். முதலில் அது மிகச் சிறியது, யாரும் கவனிக்கவில்லை. ஆனா காலம் செல்ல செல்ல அந்த ஆக்சிஜன் கடலையும் ஆகாயத்தையும் மெதுவாக மாற்றியது. ஆக்சிஜன் அதிகரித்ததும் பூமிக்கு ஒரு பாதுகாப்பு கிடைத்தது. ஆகாயத்தில் ஓசோன் அடுக்கு உருவானது. சூரியனின் ஆபத்தான கதிர்கள் தடுக்கப்பட்டன. அந்த ஒரு மாற்றம் பூமியின் கதையை வேறு திசையில் திருப்பியது. கடலில் தொடங்கிய பயணம் ஆக்சிஜன் வந்த பிறகு வாழ்க்கை நிற்கவில்லை. அது அடுத்த கட்டத்துக்கு நகர ஆரம்பித்தது. ஆக்சிஜன் இருந்ததால் உயிர்களுக்கு அதிக சக்தி கிடைத்தது. சின்ன உயிர்கள் சேர்ந்து வாழ ஆரம்பித்தது. ஒவ்வொரு செல்லும் ஒரு வேலை செய்ய ஆரம்பித்தது. அப்படித்தான் முதல் சிக்கலான நீர்வாழ் அங்கிகள் உருவானது. அவை மெதுவாக நகர்ந்தது. சில தாவரம் மாதிரி, சில விலங்கு மாதிரி. அந்த கடல் இப்பொழுது உயிரால் நிறைய ஆரம்பித்தது. காலம் மேலும் சென்றது. சில உயிர்கள் உடல் வடிவம் பெற்றது, நீந்த கற்றுக்கொண்டது. மீன் மாதிரியான உயிர்கள் தோன்றின. அவை கடலின் ராஜாக்கள். ஆனா ஒரு பிரச்சனை இருந்தது. கடலில் உணவு போட்டி அதிகரித்தது, இடம் குறைந்தது. அப்போதுதான் சில உயிர்கள் ஒரு புதிய இடத்தை கவனிக்க ஆரம்பித்தது. நிலம் ஆபத்தானது. உலர்ச்சி, காற்று, பாதுகாப்பு இல்லை. அதனால் உயிர்கள் ஒரே தடவையில் நிலத்துக்கு வரவில்லை. சில மீன்கள் நீரில் இருந்தபடியே நிலத்தில் சிறிது நேரம் நகர முடிந்தது. அது முழு மாற்றம் இல்லை, ஆனா முதல் முயற்சி. அந்த முயற்சிகள் தொடர்ந்தது. நீரில் பிறந்து நிலத்தில் வாழும் உயிர்கள் உருவானது. அவைதான் ஆரம்ப தரைவாழ் அங்கிகள். நீரில்லாமல் முழுசா வாழ முடியாது. ஆனால் நிலம் அவற்றுக்கு புதிய வாய்ப்புகளை கொடுத்தது. காலம் மேலும் சென்றது. உடல் மாற்றம் பெற்றது. உலராமல் பாதுகாப்பு வந்தது. காற்றில் சுவாசிக்கும் திறன் வளர்ந்தது. இப்போது உயிர்கள் நிலத்தில் தங்க முடிந்தது. ஒரு காலத்தில் கடலில் பிறந்த உயிர் இப்போது நிலத்தை வீடாக மாற்றியது. இந்த வாழ்க்கை ஒரே நாளில் உருவானதில்லை. அது ஒரு நீண்ட பயணம். கடலில் பிறந்து மெதுவாக வளர்ந்து நிலத்தை அடைந்த பயணம். அந்த பயணத்தின் தொடர்ச்சிதான் நாம். எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணு. இந்த வீடியோவின் தொடர்ச்சியாக அடுத்த வீடியோவில் பல்கல அங்கிகள் எவ்வாறு உருவானது, பூமியின் முதல் நில உயிரினம் உருவானது, எப்படி டைனோசர்கள் உருவானது என்று பார்ப்போம். நன்றி.
கடலுருமும் சத்தம் கேட்டா விதி முடிய போகுதா? கொல நடுங்கும் பேர கேட்டா எதிரிகள் ஏதுடா?